வணக்கம். என் பெயர் N. S. Nithya. இன்றைக்கி நான் பிறந்த ஊரில் எங்கள் வீட்டுக்கு ஒரு பத்து வீடு தள்ளி ஒரு வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது நடந்தது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்தில் டூ தௌசண்டில் நடந்த நிகழ்வு. எங்கள் வீட்டுக்கு அந்த பத்து வீடு தள்ளி ஒரு வீட்டில் ஒரு சந்து மாதிரி போகும். அங்கே தான் ஒருத்தவங்க குடியிருந்தாங்க. ஒரு வயசான பாட்டி. அவங்க மகனும் மகளும் வெளிநாட்டில் வேலை கிடச்சி போயிட்டாங்க. அவங்களோட பேர பசங்க ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, அவங்க மட்டும் தான் வீட்டில் இருந்தாங்க. இந்த பாட்டி வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா அப்பா நிறையா காசு சம்பாரித்து ஒவ்வொரு இடம் வாங்குறது, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பணம் அனுப்புறது, அது மாதிரி மாதம் மாதம் கரெக்டாக பணம்லாம் அனுப்பிட்டு இருந்தாங்க. இந்த பாட்டி வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு நல்லா வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளைகள் வந்து வளர்ந்து ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தாங்க அந்த பையன். அந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. இன்னொருத்தவங்க ஒரு ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் ஒரு நாள் அவங்க தோட்டத்தில் ஒரு மாமரத்தில் ஒரு வண்டு கூடு கட்டியிருக்கு, பெரிய பொந்து போட்டுட்டு அப்படின்னு அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க அந்த பையன்கிட்ட. தம்பி, வண்டு கூடு கட்டிட்டுப்பா, நீ என்ன பண்ணுற, அந்த வண்டுக்கு வந்து தீப்பந்தத்தில் காமிச்சின்னா அது ஓடிடும், மரம் வீணாக போய்டும் இல்லைனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த பாட்டி, வயசான பாட்டி. அந்த பையனும் போய் தீப்பந்தத்தை அப்படியே துணியை போட்டு ஒரு குச்சியில் சுற்றி நிறைய மண்ணெண்ணெய் ஊற்றி தீப்பந்தம் கொளுத்தி அந்த ஓட்டையில் காமிச்சிருக்காங்க. மாமரம் ஓட்டையிலேருந்து அப்படியே குபு குபுன்னு அந்த கதண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வண்டு நிறைய வெளியில் வந்திருக்கு. வெளியில் வந்த வேகத்துக்கு கோபம் அதிகமாகி அந்த பையன் உடம்பு ஃபுல்லாக அப்படியே கடிச்சிருச்சு, அப்படியே ஒட்டிக்கிச்சு. உடம்பு ஃபுல்லாக அவ்வளோ வண்டு குபு குபு குபுன்னு வெளில வந்திருக்கு. இந்த பையன் வலி தாங்க முடியாமல் என்ன பண்ணியிருக்காங்க, வேகமாக ஓடி போய் பக்கத்தில் தான் ஆறு ஓடிட்டுருக்கு, அதில் போய் குதிச்சிருக்காங்க. அப்போயே அந்த வண்டு விடலை, அப்படியே பிடிச்சி கடிச்சிருக்கு. உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்து இந்த பையனை தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய், பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது, தனியார் ஹாஸ்பிட்டல், அங்கே போய் காமிச்சோன்னே அந்த பையன் அதுக்காட்டிலையுமே இறந்துட்டாங்க. உடம்பு ஃபுல்லாக வண்டு. அந்த வண்டெல்லாம் எடுத்து விட்டு ரிமூவ் பண்ணி எப்படியோ வீட்டுக்கு அனுப்புனாங்க. அப்போ வந்து அந்த பாட்டிக்கு தெரியல, அந்த வண்டு வந்து கடிக்கும், குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும்னு அவங்களுக்கு தெரியல. சாதாரண வண்டு கூடு போட்டிருக்கு, ஓட்டை போட்டிருக்கு, அதை வந்து விரட்டணும், மாமரம் வீணாக போய்டும்னு நினச்சி அவங்க இந்த இதை செஞ்சுருக்காங்க. பார்த்தா ஒரு பையனோட உயிரே எடுத்துருச்சு. இதை கேள்விப்பட்டோன்னே எல்லாரும் பயந்துட்டோம். ஏ அப்பா, இப்படி ஒரு நிகழ்வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடி போய் பார்க்க போனாங்க. அப்படியே உடம்பு ஃபுல்லாக அப்படியே கடிச்சு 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 தடுமாக இருந்துச்சு. செத்து போன பிறகு கூட அந்த உடம்புல ஒன்று ரெண்டு வண்டு அங்கங்கே இருந்துச்சுன்னு அப்படின்னு பார்த்துட்டு வந்தவங்க சொன்னாங்க. நாங்கள்லாம் போ நான் போகல, எங்கள் வீட்டில் உள்ளவங்க போய் பார்த்தாங்க, நான் போகல, பயமாக இருந்துச்சு எனக்கு. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் நிகழ்வுது நிகழ்வுன்னு வந்து நி நிகழ்ந்திருக்கு. அப்போ நம்ம வந்து இதுலேருந்து ஒரு அவேர்னஸ் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, வீட்டில் மாமரத்துலேயோ எதுலேயோ ஓட்டை போட்டு இருக்குது வண்டு அப்படின்னா, இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்க, யாரையாவது ஒரு தீயணைப்புத்துறை அந்த மாதிரி உள்ளவங்களை கூப்பிட்டு அதை வந்து அழிச்சிடுறாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் செக்யூர்டாக எப்படி அழிக்கணுன்ட்டு. இந்த பாட்டி வந்து வயசானவங்க, அவங்களுக்கு தெரியல. அதனால தான் அந்த பையனை வந்து தீப்பந்தம் காமிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவ்வளோ அழுவ அழுதாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாமரம் மாமரம் ஓட்டை போட்டுடுச்சுன்னு சொல்லி காய்ப்புக்கு சரியாக காய்க்காது, வீணாக போயிடுன்னு சொல்லி சொல்லி என் புள்ள பேர பிள்ளைய நான் இழந்துட்டேனே, என்னை நம்பி தான் விட்டுட்டு போனாங்க மருமகனும் மகளும், அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்னு அப்படி அழுதாங்க. இந்த நிகழ்வு வந்து ரொம்ப சோகமாக இருந்துச்சு. எங்கள் ஊரே சோகமாக இருந்துச்சு. அதுலேருந்து நாங்கள் ரொம்ப அவேர்னஸாக இருப்போம். எல்லார்ட்டையும் சொல்லுவோம் தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம், இந்த மாதிரி வண்டெல்லாம் ஓட்டை போட்டால் ஜாக்கிரதையாக இருக்கணும், உங்களாலெல்லாம் அதை வந்து ச ஓட்ட முடியாது, தீயணைப்பு ம துறையில் போய் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வந்து செஞ்சுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கோம். என் பசங்களுக்கும் இந்த கதையெல்லாம் சொன்னேன். பூச்சிகள் வந்து ரொம்ப ஆபத்தானது, அது வந்து தானாக வந்து கடிக்காது, அதுக்கு வந்து ஏதாவது துன்பு துன்புறுத்தும் போது அது வந்து கோபம் அதிகமாகி தான் இது மாதிரி கடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் பூச்சிகள் வந்து பாதுகாப்பாக அதுங்கள்ட்டேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். இரவு நேரங்களில் அந்த இருட்டு பகுதி, காட்டான காடு உள்ள பகுதி அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு கொ குழந்தைங்களுக்கு சொல்லி வச்சுருக்கேன். அதனால் இங்கே வந்து பூரான் தேளெல்லாம் அங்கங்கே நிறைய கிராமத்தில் இருக்கும். ஆனால் அந்த கோழிலாம் வளர்க்கறதுனால என்ன பண்ணிடுது, கோழி அதெல்லாம் கொத்திடுது. அதனால் அந்த பூச்சிகள் பயம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் எப்போதும் இடத்த நம்ம சுற்றி உள்ள இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், கண்காணிப்பாக வச்சுக்கணும். ஒரு மரம் வச்சுருக்கோன்னா அதில் டெய்லி போய் பார்க்கணும், ஏதாவது பூச்சி ஓட்டை போட்டிருக்கா என்னென்னு அப்பப்போ பார்த்து சரி பண்ணிடணும். இதை வந்து பெருசாக்கி இவ்வளோ பெரிய விஷயமாக்கி ஒரு உயிரே இப்போ போயிடுச்சு. இதை நினச்சா இன்றைக்கும் நினச்சாலும் எனக்கு பயமாக இருக்கும். அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ வலி வேதனையை தாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பாலாம் வந்துட்டாங்க ஊருக்கு. வந்து அவ்வளோ அழுவ அழுதாங்க. இதுக்காக தான் நாங்கள் கஷ்டப்பட்டு விட்டுட்டு போய் சம்பாதிச்சு சொத்து சேர்த்தோமா, பிள்ளைங்கள இப்படி ஆகிட்டே, ஒரு பிள்ளை இப்படி ஆகிட்டேன்னு அழுது அவங்க கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளோ கஷ்டம், மன கஷ்டம், அவ்வளோ அழுது புலம்புனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிள்ளைய அழைச்சிட்டு அவங்க வெளிநாடு போயிட்டாங்க. இதனால் என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம பிள்ளைங்கள பாதுகாப்பாக வளர்க்கணும். நமக்கு வந்து சொத்தை விட நம்ம குழந்தைங்க தான் ரொம்ப முக்கியம். நம்மளோட அரவணைப்புலையும் கண்காணிப்புலையும் குழந்தைங்கள வச்சுக்கணும் வச்சுக்கணும். வயசானவங்களை நம்பி நம்ம விட்டுட்டு போகக்கூடாது. அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம குழந்தைங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.